நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகின்ற விஷயம் 18 சித்தர்களில் ஒருவரான கோரக்க சித்தர் ஐயா அவர்களை பற்றி. கோரக்க சித்தர் அவர்கள் வட இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கோரக்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு திடீர்னு சாம்பல்லேருந்து அவங்க கையில் எடுத்த சாம்பலில் இருந்து 9 வயது மகனாகவே அப்படியே வெளியில் வந்தவர். சாம்பல்ங்கிறதுக்கு ஞானம் என்ற ஒரு பொருளும், விபூதி என்பதற்கு ஞானம் என்ற ஒரு பொருளும் உள்ளது, சாம்பல் என்ற ஒரு பொருளும் உள்ளது. அந்த விபூதியிலேருந்து 9 வயசு பையனாகவே வெளியில் வந்தவர் தான் கோரக்க சித்தர் ஐயா அவர்கள். இவங்க வந்து 5 வருஷம் சைனாவில் இருந்திருக்காங்க, 4 வருஷம் இமயமலையில் இருந்திருக்காங்க, அப்புறம் பழனி வந்திருக்காங்க. பழனியில் உங்களுக்கு தெரியும், கோரக்க சித்தரும் போகரும் இணைந்து நவபாஷாணத்தால் வந்து முருகர் சிலையை உருவாக்கி முருகர் சிலையை வச்சாங்க. அது வச்சது தைப்பூசத்தன்று தான். முருகரை வந்து பிரதிஷ்டை பண்ணினது வந்து நவபாஷான முருகர் சிலையை பிரதிஷ்டை செய்த தினம் என்பது தைப்பூசம். அதனால தான் தைப்பூசம் என்பது பழனியில் எல்லா முருகர் ஆலயங்களிலும் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இப்போ வந்து போகர் வந்து பழனியில் ஜீவசமாதி ஆயிட்டாங்க. கோரக்க சித்தர் வந்து நாகப்பட்டினத்துக்கு அருகில் உள்ள ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வடக்கு பொய்கை நல்லூர் என்ற ஊரில் வந்து அவங்க வந்து ஐயா ஜீவசமாதி அடைந்திருக்காங்க. மக்களுக்கு தேவையான அவங்க வந்து நிற்க நடக்க உணவருந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது அப்படிங்கிற வாழ்வியல் நெறிமுறைகள் அனைத்தையும், மருத்துவம், ஜோதிடம் எல்லாத்தையும் எளிய முறையில் அந்த வந்து ஒரு பரிப பாஷை அப்படியெல்லாம் இல்லாமல் டைரெக்டாக நம்ம படித்து புரிஞ்சுக்கக்கூடிய எளிய பாஷையில் நமக்கு எழுதி வைத்தவர் தான் கோரக்கர் ஐயா. வாருங்கள் கோரக்க சித்தர் திருக்கோவிலுக்கு ஐயாவின் ஆசி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.